Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் எனது வணக்கங்கள். இன்று திருப்பரங்குன்றம் மலை மீது வக்ஃபு போர்டு சொத்து உள்ளது என்று முஸ்லிம் அமைப்புகள் சொல்வது இது மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். ஏனென்றால் இங்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு முருகனின் மலை எங்களுக்கு சொந்தம் என்று முஸ்லிம் அமைப்புகள், அதுவும் வக்ஃபு போர்டு சொத்து என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இதை வைத்து திமுக அரசியல் செய்ய நினைத்தால் அதற்கு நிச்சயம் இந்துக்கள் பதிலளிப்பார்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவுக்கு எதிரான ஒரு தேர்தல் என்பதை இப்போதே முடிவு எழுதி கொள்ளலாம். மேலும் கார்ப்பரேட் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளின் நிலையை இந்த விஷயத்தில் என்ன நிலைமை என்று சமூக ஆர்வலர் ஒருவர் பேசுவது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பத்திரிகைகளுக்கு கோடிக்கணக்கில் சலுகை விளம்பரங்கள் கொடுப்பது நம் மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. இதனால் எந்த நன்மையும் இல்லை என்பதும் இந்த சமூக ஆர்வலர் சொன்ன உண்மை இப்போதாவது மக்கள் புரிந்து கொள்வார்களா? அவர்களுடைய சுயநலம் என்ன என்பதை மக்கள் அவர் சொன்ன விஷயத்தில் இருந்து புரிந்து கொள்வார்களா? இது பற்றி தமிழக அரசின் செய்தித்துறை மற்றும் மத்திய அரசின் செய்தித்துறை அதிகாரிகள் இப்போதாவது இந்த உண்மையை அவர்களுக்கு புரியுமா? மேலும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருப்பரங்குன்றம் கோயில் இங்கு எப்படி முஸ்லிம்களின் வக்ஃப் போர்டு சொத்து வரும்? இதற்கு திமுக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சம்பவத்திற்கு இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரர் வரும் பிப்ரவரி நாலாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இந்து முன்னணி சார்பில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.
ராமநாதபுரத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் எல்லாரும் அங்க நின்றுட்டு இருக்காங்க. வந்துட்டு அங்க பிரஸ் மீட் நடக்குது. அந்த பிரஸ் மீட் நடக்கிறத பார்த்துட்டு சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் மலையில இருந்து கீழே இறங்கும் போது அவர் அவங்க நிற்கிறதையும் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்ப பிரஸ் மீட் நடக்கல. ஸோ கீழே போனதுக்கு அப்புறமா அவர் பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் அந்த இடத்துல வந்துட்டு அவர் எனக்கு சரியா அடையாளம் தெரியல. நான் எப்பயும் போல நார்மலா என்னோட போன்ல இருக்கிற கேமராவை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அங்க இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வி கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன். மேல இருக்க மலை மேல இருக்கிற தர்கா வந்துட்டு வக்பு வாரியத்துக்கு கீழே வருமா அப்படின்னு கேட்டேன். அவரும் ஆமா, தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இந்த வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். சொல்லி முடிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற அப்படியே அந்த வீடியோல ஒரு வீடியோ காட்டுறேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த மூஞ்சி ரியாக்ஷன் ஒவ்வொரு ரிப்போர்ட்டர்ஸ்க்கும். சார், மேல இருக்கிற தர்கா வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கா சார்?
ஆமாங்க, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துக்கு.
நான் என்னமோ கொலை குற்றம் பண்ணிட்ட மாதிரி, நீ எதுக்கு இந்த இது கேட்ட, நீ என்ன ரிப்போர்ட்டரா, நீ எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்கிற, கேட்கக்கூடாது பிரஸ் மீட் அப்படின்னா. பிரஸ் மீட் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் கடைசியா கேட்கிறேன், அவங்களுக்கு தேவைன்னா அவங்க அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு போட்டு போறாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வர வேண்டிய காசை அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கேட்டிருந்த கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸை கேட்கும்போது இந்த கொஸ்டின்ஸை கேட்டுட்டா அவங்களுக்கு வராம காசு போயிருமோ அப்படிங்கறதுனால அந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என் மேல கோவத்துல இருந்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. இப்ப என்னன்னா அந்த இடத்துல சில ரிப்போர்ட்டர்ஸ் எனக்கு ஆல்ரெடி தெரியுமா, அதனால அவங்க வந்துட்டு சாதாரணமா விட்டுட்டு போயிட்டாங்க. இதுல இது சன் நியூஸ் ரிப்போர்ட்டரா யாருன்னு தெரியல, அப்படியே கொதிச்சு குதிக்கிறாரு. நீ ரிப்போர்ட்டரா, எனக்கு ஐடி கார்டை காட்டு, அதை காட்டு, அதெல்லாம் காட்ட முடியாது, நான் நார்மல் பப்ளிக்கா இந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்தேன் அப்படின்னு. இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கும் போதே அதே இடத்துல இருந்த மதுரையோடைய எஸ்பி சிஐடி ஒருத்தர் அன்யூனிஃபார்ம்ல இருந்தார். அவரும் பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு, நீ பண்ணது தப்புதாயா, நீ யாரு, என்ன ஐடி கார்டை காமிக்கிற, நீ என்ன பெரியவனா, மாவட்ட தலைவரா, மாவட்ட தலைவர் மயிறு மட்டை பிஜேபி அப்படி இப்படின்ட்டு ஒருமையில அந்த இடத்துலயே பேசினாரு. என்னால அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ண முடியல. அங்க இருந்த காவலர்கள் என்னை வந்துட்டு அந்த திருப்பரங்குன்றம் காவலர்கள் என்னை வந்து அந்த இடத்துல இருந்து வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. மாற்று பாதையில என்னை அனுப்பி வச்சாங்க. இப்ப என்ன இங்க கேள்வி அப்படின்னா, ஒரு எம்பிய நான் ஒரு இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியும். அப்போ அந்த இடத்துல நான் ஒரு பொதுமக்களா என்னுடைய தனிப்பட்ட கேள்வியை நான் கேட்கும் போது அந்த இடத்துல இந்த அளவுக்கு கொதிச்செல்றதுக்கான காரணம் என்ன? இப்ப நான் கேட்டதுனால அந்த அவரே ஓப்பனா வாய் திறந்து சொல்லிட்டாரு, ஆமா தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இருக்குன்னு. அப்போ இந்த இன்சிடென்ட் இவ்வளவு தூரம் ஒரு பூதாகரமா மாறிக்கிட்டு இருக்கும்போது நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்காம இப்படி ஏதோ பூசி மொழிகி பசப்புறீங்களேயா. அங்க கேள்வியை கேட்க சொன்னா இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து நடந்துட்டு தானே சார் இருந்துச்சு, அப்படியா சார் அப்படியா சார்னு என்னயா? இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த மலை மேல இருக்கிற தர்கா தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு கீழே வரும் அப்படின்னு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ராமநாதபுரத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இங்க வந்து பேட்டி கொடுக்கிறாரு. என்னன்னு சொல்றாரு, ஆமா அது வக்பு வாரியத்துக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லி பேட்டி கொடுக்கிறாரு. அதே மாதிரி நேத்து மணப்பாறையோடைய எம்எல்ஏவும் வந்துட்டு போயிருக்கிறாரு. இப்போ என்ன இங்க முக்கியமான விஷயமா பார்க்கப்பட வேண்டியது இருக்குன்னா, சாதாரணமா போயிட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னு நான் வந்துட்டு ஆட்டை வெட்டுவேன் மாட்டை வெட்டுவேன்னு சொல்லி கொண்டு வந்து அதை பிரச்சனையா மாத்தி வேற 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 ஊர்ல இருந்தெல்லாம் வந்துட்டு இதை பத்தி பேசுறாங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? இப்ப கேள்வி என்னன்னா, திமுகவோட கூட்டணியில இருக்கிற இஸ்லாமிய கட்சி அமைப்புகள் அவங்களோட தலைவர்களை மாத்தி மாத்தி இந்த திருப்பரங்குன்ற மலையடிவாரத்துக்கு அனுப்பிட்டு இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன, காரணம் என்னன்னு தமிழ்நாடு அரசு நிச்சயமா இதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும். அதுவும் இல்லாம இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் இதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்து இங்க நிலவிட்டு இருக்கிற இந்த குழப்பத்தை முழுமையா தீர்வு கண்டு ஒரு நிரந்தர தீர்வை கொடுத்தே ஆகணும். திருப்பரங்குன்றம் விவகாரத்துல இந்து அமைப்புகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதுல ஒரு நிரந்தர தீர்வு காணணும் அப்படிங்கறத என்னோட தாழ்மையான வேண்டுகோளா வச்சுக்கிறேன்.
கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போகலாம்.
பாத்துங்க கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் இங்க வழிபட போறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம இவ்வளவு காலமா எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ரெஸ்ட் சொல்றாரு. சரிங்க சரிங்க
கமிஷன் தான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசா ஒன்றும் நீங்க ஒரு சலுகை கொடுக்க வேணாம், புதுசா ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க
ஏற்கனவே இத்தனை வருஷமா எப்படி அவங்க போய்கிட்டு வர்றாங்க.
சரிங்க சார்.
இது மேல தர்கா இருக்கனால இஸ்லாமியர் மட்டும் போறதில்ல, எல்லா மதத்தினரும் போறாங்க.
எல்லாம்
அவங்கவுங்க யாருக்கு என்ன நம்பிக்கையோ அதை போய் அவங்க போய் வழிபட்டு வருவாங்க. அவங்க நேர்த்தி இருக்கும், அதை செலுத்திட்டு வருவாங்க. அதுக்கு வந்து அனுமதிங்க தான் சொல்றேன். வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது. அதுல எதுவும் கடுமை காட்டாதீங்க, அவ்வளவுதான்.
இல்லை சார், கடுமையாலாம் எதுவுமே இல்லை.
ஆ
கடுமையாக சொல்ல மாட்டேன்.
இப்ப சாப்பாடு மேல கொண்டு போகலாம்ல சார்?
சரி, இப்போவே கொண்டு
இல்ல
நீங்க கேளுங்க
போக
கேளுங்க சார்.
கேளுங்க கேளுங்க.
ம் கேட்டுட்டு
எம்பி சார் வந்திருக்காங்க, சேர்மன் சார்
ஆமா,
சரிங்க சார்.
வந்திருக்காங்க.
சரி.
ஆடு கோழி கொண்டு வர நான்வெஜ் இப்போதைக்கு தற்காலிகமாக கொண்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லி
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, அவர் பேட்டி தரல.
சமைச்ச உணவு எடுத்துட்டு போகலாமா?
எடுத்துட்டு போக வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உணவு போகலாம்.
உணவு அப்போ தடை சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு தற்காலிகமாக.
யார் தடை பண்ணியிருக்கா?
இல்லை, தடை பண்ணியிருக்கிறது சார்
இல்லை, இப்போ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆமாம் சொல்லியிருக்காங்க.
யாராவது
சொன்னதை கேட்க ஓரலாக சொல்லியிருக்காங்க.
போடலாம் சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்லியிருக்காங்க. அந்த போராட்ட தன்மை ஓரலாக சொல்லியிருக்காங்க.
சரி, உங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது எதுவும்.
அது இல்லை, அது வெர்பலாக சொல்றது ஆள் தானே எங்களை பொறுத்தவரை.
சரி, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ கமிஷனர் கேட்டால் அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, உணவு எடுத்துட்டு போகலாம், இங்கே போய் சாப்பிடலாம், ஆடு கோழி எடுத்துட்டு போறதுக்கு தான் இப்போ தடை இருக்கு.
இல்லை, இது இப்போதைக்கு சொல்லியிருக்கிறத நான் சொல்றேன், அவ்வளோதான்.
அதுவும்
இல்லைங்க இப்ப.
உணவு எடுத்துட்டு போகிறது தடை இல்லை.
இப்போதைக்கு தடை இல்லை. இப்போ தற்காலிகமாக இருக்கு.
இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு இதாக இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்கள் சொன்னதுக்கு வித்தியாசமாக இருக்கிற கேட்கல.
அதுக்காக வெரிஃபை பண்ணுறோம் நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு நாங்கள்.
ஆ இல்லை, அவர் தானே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டேரெக்டாக உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லை, இதுக்கு நான் பதில் நான் சொல்ல சிக்கலில் மாட்டி விடுற மாதிரி சொல்லது முதல் நாங்கள் போராட்டம் நடத்தினாங்கல்ல, அன்னையிலேருந்து இந்த மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை சிக்கல்
இப்போதைக்கு நான்வெஜ் இல்லை, இது நான் பதில் சொல்ல விரும்பல.
போராட்டமே அளவு பண்ணாதனால தான் நடத்திருப்பாங்க.
சார் போகிறோன்னா தாராளம் மேலே போய் சாமி கும்பிட்டு வாங்க சொல்லுவேன்.
இல்லை, நாங்கள் கேட்குறேன். இப்போ நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்கிறதுங்கிறத, இப்போதைக்கு உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டுப்பாடு.
ஆமாம், இதுதான் இப்போதைக்கு கட்டுப்பாடு. ஆமாம்,
உணவேவா இல்லை அசைவ உணவு?
அசைவ உணவு மட்டும்தான். அசைவ உணவு மட்டும்தான்.
அசைவ உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
அசைவ உணவு மட்டும். மீதி உணவு எல்லாம் கொண்டு போறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போறாங்க, சாப்பிட்றாங்க.
சரி, நாங்கள் பார்த்துட்டு.
திமுக கட்சியில கூட்டணி கட்சியான முஸ்லீம் லீக் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் ராமநாதபுரம் எம்பி அப்துல் சமத் அவர்கள், நவாஸ் கனி என்கின்றவரும் எம்பியும் எம்எல்ஏவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மலை மீது போய் எப்படி இந்துக்கள்லாம் வந்து புனிதமாக நினைத்து விரதம் இருந்து பாத யாத்திரை போய் காபடி எடுத்து மாலை போட்டு வழிபடக்கூடிய அந்த மலை மீது இவர்கள் போய் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த முஸ்லீம் எஸ்டிபிஐ கட்சியெல்லாம் சேர்ந்து மேலே ஆடு வெட்டுவோம் அப்படி ஒரு அறிவு கொடுத்து அதுக்கான ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். ஹிந்து முன்னணியுடைய போராட்டத்தின் எதிரொலியாக அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதுக்கு பின்னாடி அரசாங்க உதவி இருக்கிறது என்று அவர்கள் மலை மீது போய் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. காவல்துறையும் இந்த அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து அறநிலையத்திலும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இதை கண்டித்து வருகின்ற நாலாம் தேதி ஹிந்து முன்னணி சார்பிலேயும் முருக பக்தர்களுடைய சார்பிலேயும் அந்த அங்கே வணங்கக்கூடிய பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள், அதை சேர்ந்த வழிபாடக்கூடிய மக்கள் அனைவரையும் இணைத்து அங்கே ஒரு மிகப்பெரிய போராட்டமானது நாலாம் தேதி மாலை மூன்று மணி அளவிலே அந்த போராட்டம் நடைபெறும். இதன் மூலியமாக அந்த முருகன் மலையை காப்பாற்ற வேண்டும், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த புனிதத்தை காப்பாற்ற வேண்டும். அரசாங்கத்தினுடைய போராட்டத்தின் மூலியமாக இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது காரணம் ஒரு பெரிய போராட்டம். அனைத்து மக்களும் இது வர வேண்டும். இதே ஒரு பெரிய அழைப்புதலாக எடுத்துக்கொண்டு எந்த விதமான கட்சி வேறுபாடு இல்லாமல் முருகன் மலையை காப்பாற்ற வேண்டும் என்று ஹிந்து முன்னணி அழைப்பு விடுகின்றது. அனைவரும் கலந்துக்க வேண்டும் என்று ஹிந்து முன்னணி கோரி.